Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல தேவாபுரம் அப்படிங்கிற ஊர்ல விடிய காலையிலேயே அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே அந்த ஊர் பஞ்சாயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
ஐயா, இப்ப நம்ம ஊர்ல பன்னிங்க தொல்லை அதிகமா இருக்கு. பன்னிங்க சாதாரண விலங்குங்க மாதிரி இல்ல, அதுங்க ரொம்ப ஆபத்தானது. அந்த பன்னிங்களால பெரிய பெரிய வியாதிலாம் வருதுன்னு படிச்சவங்க சொல்றாங்க. ஊர் தலைவர் அப்படிங்கிற உரிமையில நீங்க தான் ஒரு முடிவெடுத்து அதுங்களை துரத்தணும். உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. பன்னிங்களால அதிக வியாதி வரும்னு எனக்கு தெரியும். ஆனா நாம கும்பிடுற கடவுள் கூட பன்னி தானே. அதனால தான் நம்ம ஊரில் அதிகமாக பன்றிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கும் தெரியுமே. இப்போ திடீர்னு அந்த பன்னிகளை விரட்டணுங்கிறது எனக்கு சரியா படலை. அப்படின்னா இப்போ என்னங்கய்யா பண்ணுறது? எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஊரில் பொண்டாட்டி புள்ள குட்டிங்கன்னு எதுவும் இல்லாமல் வாழ்றானே அந்த ராமு, அவன்கிட்ட இதுங்களை ஒப்படைக்கிறேன். அவனுக்கு ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கூலி பணத்தை கொடுக்கலாம். இந்த யோசனை நல்லா இருக்குங்க ஐயா. எப்படியும் அவன் ஒரு அப்பாவி, அவன் தான் இதுக்கு சரியான ஆளா இருப்பான்
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவரும் சில ஆட்களும் ராமுவை பார்க்கறதுக்காக போனாங்க.
டே ராமு, கொஞ்சம் வெளியில வாடா. ஊரில் பன்னிங்க தொல்லை அதிகமாயிடுச்சு தெரியும்ல. பன்னிங்களை பார்த்துக்க ஒரு ஆள் தேவைப்படுது. நீ அதை பார்த்துக்கிட்டா மாச கடைசியில் பணம் கொடுப்போம். அப்பா அம்மா எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. இத்தனை நாளாக வளர்த்த பாட்டியும் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நான் தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நேரா அந்த வராக சுவாமியே பன்னி உருவத்தில் என்கிட்ட வரேன்னு சொல்லும்போது நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போகிறேன்? ஊரில் இருக்கிற எல்லா பன்றிகளையும் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு நீங்கள் எந்த பணமும் கொடுக்க தேவையில்லை. அப்படின்னா ரொம்ப நல்லது. சாயந்தரத்துக்குள்ள ஊரில் இருக்கிற எல்லா பன்னியும் உன் வீட்டு வாசல்ல கட்டி போட்டுடு.
தலைவர் அப்படி சொன்ன உடனேயே ராமு பன்னிங்களை எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக கிளம்புனான்.
இவன் சரியான அப்பாவிங்க ஐயா. இவனுக்கு ஒரு வியாதி வந்து சாகிற வரைக்கும் பன்னிங்க தொல்லை நமக்கு இல்லை. சம்பளமும் வேண்டான்னு சொல்லிட்டான். என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்க உண்மையிலேயே நல்ல புத்திசாலி தான். இது நல்ல யோசனை
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ராமு ஒரு மணி நேரத்திலேயே ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்த பன்னிங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவனுடைய வீட்டு தோட்டத்துல கட்டி போட்டான். அதுங்க கூட உக்காந்துக்கிட்டு அவன் பேசிக்கிட்டு இருந்தான்.
நீங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? 1, 2, 3, 4, 5. ஓஹோ, மொத்தம் 5 பேர் இருக்கீங்களா? அப்ப என்னையும் சேர்த்து 6 ஆச்சு. நம்ம குடும்பத்துல 6 பேரு
அப்படின்னு சொல்லி தூரமா போய் பன்னிங்களுக்கு புல்ல கொண்டு வந்து அவன் போட்டுக்கிட்டு இருந்தான்.
நீங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு ஒரு குளம் வேணும்ல? இருங்க, நான் இங்கேயே ஒரு குளத்தை தோண்டுறேன்.
அப்படி அன்னையில இருந்த ராமு பன்னிகளை அவன் குடும்பத்தை சேர்ந்த ஆட்களாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
அடுத்த நாள் ஊர் பஞ்சாயத்துக்கு இன்னொரு பன்னிக்குட்டி வந்துச்சு.
என்ன இது, இருந்த பன்னி எல்லாத்தையும் ராமு எடுத்துக்கிட்டு போயிட்டானே. இது பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கோம். ராமு, எங்க போய்கிட்டு இருக்க? பன்னிங்களுக்கு புல்லு கொண்டு வர போய்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த பன்னி யாரோடது? என் குடும்பத்துல இன்னொருத்தவங்க சேர்ந்துட்டாங்க போல, நானே கூட்டிகிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லி ராமு அந்த பன்னியையும் அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனான். இப்படி தினமும் அவங்க ஊர் பஞ்சாயத்துக்கு ஒவ்வொரு பன்னியா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ஊர் ஜனங்கள்ல யாராவது ஒருத்தங்க ராமுவை கூப்பிட்டு ராமு கிட்ட அந்த பன்னிய ஒப்படைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமுவும் அவனுடைய பன்னி கூட்டத்துக்கு அந்த பன்னிய கூட்டிட்டு போயிடுவான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள்
6 பேரு தான் இருந்தோம் நம்ம குடும்பத்துல. ஆனா இப்ப என்ன இத்தனை பேர் ஆயிட்டீங்க? கணக்கு பண்ண கூட முடியல. உங்க எல்லாருக்கும் இங்க இடம் பத்தல இல்ல? நம்ம வீட்டுக்கு பின்னாடி வயல் இருக்குல்ல, அதுவும் உங்க இடம்தான், நீங்க விளையாடலாம். ஆனா உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்களை இங்க யார் அனுப்பி வைக்கிறாங்க? நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம ஊர் தலைவர்கிட்ட நான் போய் பேசுறேன்
அப்படின்னு சொல்லி ராமு ஊருக்குள்ள நடந்து போகும்போது பஞ்சாயத்து கிட்ட ஊர் தலைவர் உக்காந்துகிட்டு இருந்தாரு.
வந்துட்டியா ராமு? வா வா, இதோ இங்க இன்னொரு பன்னி இருக்கு, இதையும் கூட்டிக்கிட்டு போ. ஐயா, இந்த பன்னிங்களை பத்தி பேசுறதுக்கு தான் நான் இப்ப வந்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பன்னியா இங்க வந்துகிட்டு இருக்கே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. எங்க பாட்டி சொல்லுவாங்க ஐயா, நம்ம ஊர்ல பன்னிங்க அதிகமாக தான் இருக்கு. ஆனா எத்தனை வீடுங்க இருக்கோ அதை தாண்டி ஒரு பன்னி கூட அதிகமாக இருக்காதுன்னு. இப்ப இந்த ஊர்ல இருக்கிற வீடுங்களை விட பன்னிகளோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. இது கடவுளோட செயல்னு என்னால நம்ப முடியல. இப்ப என்ன சொல்ல வர? இந்த ஊரோடது இல்லைன்னா பக்கத்து ஊரு பண்ணிங்க. ஆனா இந்த ஊருக்கு வந்ததால உன்கிட்ட தான் ஒப்படைப்போம். நீ கேள்வியெல்லாம் இப்படி கேட்காத. ஐயா, நான் அப்படி சொல்ல வரலங்க. நாளுக்கு நாள் பன்னிகளோட எண்ணிக்கை அதிகமாகறதால என் வீட்டுல இடம் பத்தல, வயல் கூட காஞ்சிக்கிட்டு இருக்கு. இத்தனை பன்னிகளுக்கு என்னால சரியா சாப்பாடு போட முடியாது இல்லைங்களா? அட, இதுதான் உன்னுடைய பிரச்சனையா? நாங்க தான் அன்னைக்கே பணம் கொடுக்கறோன்னு சொன்னோமே, இப்ப இடத்தையும் சேர்த்து கொடுக்கறோம். இப்பவாவது பணத்தோட அருமை உனக்கு புரிஞ்சா சரி
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் அங்கிருந்து போயிட்டாரு. ராமு எதுவும் பேசாம அமைதியா வீட்டுக்கு போயிட்டான்.
நான் எவ்வளோ சொன்னாலும் இந்த தலைவர் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ தப்பா இருக்கு. யாரோ உங்களை வச்சு ஏதோ திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம ஊர்ல வராகசுவாமி இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீங்க கவலைப்படாதீங்க.
இப்படி ராமு ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் இந்த பன்னிங்க எல்லாம் ஊருக்குள்ள வர்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா அதை கேட்டவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பாவம் ராமு ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
இப்படி தினமும் பன்னிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுல ஏதோ ரகசியம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனா ஊர் ஜனங்க யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஊருக்கு நான் உதவியா இருக்கணும்
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் பன்னிங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாத்தையுமே வச்சுட்டு ராமு வந்து பஞ்சாயத்து கிட்ட வந்து உக்காந்துட்டான். காலையில விடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
என்ன இது, தினமும் காலையில பஞ்சாயத்துல ஒரு பன்னி வந்திருக்குமே. இன்னைக்கு நான் இங்க உக்காந்து காவல் காத்துக்கிட்டு இருந்ததால யாரும் கொண்டு வந்து விடலை போல இருக்கு.
அப்பதான் அங்க நாகையா வந்தாரு.
அண்ணா, நான் தான் சொன்னல யாரோ பன்னியை கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்கன்னு. இன்னைக்கு நான் இங்க உக்காந்துக்கிட்டு இருந்ததால யாரும் பன்னியை விடலை பாருங்க. டே முட்டா பயலு, உன்னை சும்மா யாரும் இப்படி கூப்பிடல. நீயாவே கற்பனை பண்ணிக்கிட்டு ராத்திரி முழுக்க தூங்காம இங்க உக்காந்துருக்க. தினமும் எங்கேயோ இருந்து பன்னி இங்க வந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இங்க வரலங்கிறதால நீ கதை கதையா அளந்து விட்டுக்கிட்டு இருக்காத, இங்கிருந்து போ. இல்ல இல்ல, இதுக்கு பின்னாடி நிச்சயம் ஒரு மர்மம் இருக்கு. இதை யார் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு நாள் நான் கண்டுபிடிப்பேன். போடா பைத்தியக்காரா.
தினமும் ராமு தூக்கத்தை விட்டுட்டு பஞ்சாயத்துல போய் உக்காந்துகிட்டு இருப்பான். அப்படி அந்த ஊருக்கு பன்னிங்க வர்றது குறைஞ்சு போச்சு
அப்பாடா, என்னவா இருந்தா என்ன, உங்களை யாரு விட்டுட்டு போனாங்களோ அவங்க இன்னைக்கு என்னை பார்த்து பயந்துட்டாங்க. நான் நிம்மதியா தூங்குவேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமு அன்னைக்கு பஞ்சாயத்துல போய் உக்காந்துகிட்டு இருக்கல. அப்படி அவன் போல அப்படிங்கறதுனால அடுத்த நாளை பஞ்சாயத்துல ஒரு பன்னி இருந்துச்சு.
இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. பெரிய திட்டத்தை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க திட்டத்தை நான் முறியடிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமு ஊருக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ நாகையா ஒரு சின்ன பையன் கிட்ட கோவமா இப்படி பேசிக்கிட்டு இருந்தான்.
டேய், போன கண்ணை மூடி பால் குடிக்கும்போது அதை யாரும் பார்க்கலன்னு நினச்சிக்கோமா. அந்த மாதிரி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் பையிலிருந்தே பணம் எடுப்ப. இன்னைக்கு உனக்காகத்தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதனால உன் பார்வையில நான் படலை. மாட்டுனியா திருட்டு பயல.
அத கேட்டதுமே ராமுவுக்கு ஒரு அருமையான யோசனையும் வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவன் வீட்டுல இருக்கிற மாதிரியே வீட்டுக்கு வெளியில ஒரு விளக்கு ஏத்தி வச்சான். ஊர்ல எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாம வந்து ஊர் பஞ்சாயத்துக்கு பக்கத்துல இருக்கிற புதருக்கு பின்னாடி நின்னுக்கிட்டான். அப்போ கொஞ்ச நேரத்துல ஊர் தலைவரோட தம்பியான வீரையாவும் அவனுடைய மனைவியான சூரம்மாவும் ஒரு பன்னியை கொண்டு வந்து ஊர் பஞ்சாயத்துல விட்டுட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராமு வேகமா ஓடி அவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிட்டான்.
ஐயா, அம்மா, தலைவர் ஐயா, எல்லாரும் வாங்க. இந்த ஊர்ல ஏதோ நடக்குதுன்னு சொன்னப்ப நம்பல இல்ல, வந்து பாருங்க, எல்லாம் உங்களுக்கே புரியும்
அப்படின்னு நடுராத்திரி நேரத்துல ராமு கத்துனதை கேட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே உடனே அங்க வந்தாங்க.
என்ன வீரையா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டே வீணா போனவனே, உன்னை எப்போவோ ஊரை விட்டு நான் துரத்தி விட்டுட்டேனே. நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னுமா உன் புத்திய நீ மாத்திக்கல? இந்த ராமு முதல்லயே வந்து சொன்னான், ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான்னு நான் நினச்சிட்டேன். ஆனா நீ உண்மையிலேயே இந்த ஊருக்கு கெடுதல் பண்ண பார்த்துருக்க. நானும் என் பொண்டாட்டியும் யாருக்கிட்டையும் மாட்டாம தான் இந்த வேலையை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு என்னன்னா இந்த பையன் வந்து எங்களை பார்த்துட்டான். முதல்ல நீங்க எதுக்காக இதை பண்ணீங்கன்னு சொல்லுங்க. உங்க எல்லாரையும் பழி வாங்குறதுக்காகத்தான் நான் பன்னிகளை அனுப்பிக்கிட்டு இருந்தேன். பன்னிங்க அதிகமானா வியாதியும் அதிகமாகும். அதால ஒருத்தர் பாதிக்கப்பட்டா போதும், ஊரே அழிஞ்சிடும். எந்த புதையில நான் தேடுறேன்னு இந்த ஊரை விட்டு என்னை விரட்டி அடிச்சிங்களோ, அதுக்கப்புறம் அந்த புதையில நான் எந்த தடையும் இல்லாம கண்டுபிடிப்பேன். என்னோட யோசனைக்கு என் பொண்டாட்டியும் எனக்கு துணையா இருந்தா. ஆனா இந்த ராமு இன்னைக்கு என்னை கண்டுபிடிச்சிட்டான். உன்கிட்ட இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு அந்த போலீசாமியாரு ஊர்ல புதையல் இருக்குன்னு பொய் சொல்லியிருக்கான். ஆனா நீ இல்லாத புதையலை அடையணுங்கிற ஆசையில மொத்த ஊர் மக்களையும் கொல்லலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் பாருங்க வீரையா, நீங்க ஒன்றை மறந்துட்டீங்க. நம்ம ஊர்ல நாம கும்பிடுற சாமி வராகசாமி. வராகசாமியை நாம கும்பிடும்போது ஊர் எப்படி பன்னியால அழியும்? சபாஷ்டா ராமு, உன்னுடைய புத்திசாலித்தனத்தால இன்னைக்கு ஊர் ஜனங்களையும் ஊரையும் நீ காப்பாத்தி இருக்க.
அது ராமபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். 1920ஆம் வருஷம் நடந்த கதை இது. ஊர் எல்லையில ஒரு பனைமரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன குடிசை அது. அதுல ராமு, அவனுடைய மனைவியான சீதா, அவங்களுடைய 9 வயசு பையனான மகேஷ் கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராமு கிட்ட 2 ஏக்கர் வயல் இருந்துச்சு. அதுதான் அவங்க வாழ்க்கைக்கே ஆதாரம். அந்த பூமியில விவசாயம் செஞ்சுதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. என்னங்க, உங்க புள்ள எழுந்திருக்கவே மாட்டேங்கிறான். பொழுது விடிஞ்சிருச்சு. எழுப்பி அவனுக்கு கொஞ்சம் கஞ்சியை குடிக்க சொல்லுங்க. நீங்களும் குடிச்சிட்டு வயலுக்கு போகணும்ல.
ஆமா சீதா, இந்த தடவை மழை நல்லா தான் வந்திருக்கு. விதை போட்டு ஒரு மாசம் ஆச்சு. விளைச்சலும் நல்லா தான் வந்திருக்கு. இந்த தடவை கடவுள் மனசு வச்சானா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்பா, அம்மா,
எழுந்திருச்சி அப்பா, வா, முக கழுவிக்கோ, கஞ்சி காசி வச்சிருக்கேன்.
இந்த தடவை நம்ம பிள்ளைக்கு புது சொக்கா வாங்கி கொடுக்கணும். அவன் புது சொக்காவை போட்டுக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போகணும். அப்படியாப்பா, எனக்கு புது சொக்கா வாங்கி தர போறியா?
ஆமாப்பா, ஆனா அதுக்கு முதல்ல நீ நல்லா படிக்கணும். பெரியவனாயி நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்கணும்.
நாம ஒன்றும் பெரிய படிப்பெல்லாம் படிக்கல. நம்ம புள்ளையாவது நல்லபடியா படிச்சானா அவனாவது கஷ்டப்படாம வாழ்க்கையில நல்லா இருப்பான்.
ஆமாங்க, அவனுக்காக தானே நாம இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சின்ன குடிசையில வறுமையை விட சந்தோஷம் அதிகமா இருந்துச்சு.
புள்ளையோட எதிர்காலத்தை பத்தி ரொம்பவும் ஆசை வச்சிருந்தாங்க அந்த தம்பதிகள். இப்படியே சில நாட்கள் போச்சு. விளைச்சல் நல்லபடியா விளைஞ்சு அறுவடை செய்ய வேண்டிய நேரமும் வந்துருச்சு. ஆனா அவங்க நேரம்தான் சுத்தமா சரியில்லை. பயங்கரமா பேஞ்ச மழையும் வெள்ளமும் அந்த கிராமத்தையே முழுகடிச்சிருச்சு. கைக்கு வர வேண்டிய விளைச்சல் எல்லாமே தண்ணியில போயிடுச்சு. ராமுவோட ஆசையெல்லாம் வீணா போயிடுச்சு.
ஐயோ கடவுளே, என்ன இது? பெத்த புள்ள மாதிரி பார்த்துக்கிட்ட விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுச்சே. இப்ப என்ன பண்ண போறோம் சீதா?
என்னங்க, கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு வழி நமக்கு கிடைக்காம போயிடுமா?
இனி என்ன வழி இருக்கு சீதா? நம்ம ஊர் ஜமீன்தார்கிட்ட நான் விவசாயம் செய்ய கடன் வாங்கியிருந்தேன். இப்ப கடனை திருப்பி கொடுக்க முடியாது. நம்மள நடு தெருவுக்கு இழுத்துடுவாரு.
ஜமீன்தாருடைய பேரை சொன்னாலே எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குதுங்க. வட்டிக்கு மேல வட்டி போட்டு நம்மள கடிச்சு கொத்திரி தின்னுடுவானே.
என்ன பண்றது அப்படின்னு புரியல. அவரை போய் பார்த்து கைய காலை பிடிச்சாவது அவகாசம் கேட்குறேன்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ராமு ரொம்பவும் பதட்டத்தோட அந்த ஊரோட ஜமீன்தார் வீட்டு வாசல்ல போய் நின்னுக்கிட்டு இருந்தான். ஜமீன்தார் அந்த ஊர்லயே ரொம்ப பெரிய வட்டி வியாபாரி, ரொம்ப கெட்டவனும் கூட.
யார் யா நீ? உனக்கு என்ன வேணும்? ஐயா, ஜமீன்தார் ஐயாவை பார்க்கணும். என் பேரு ராமு. யாருடா அது? அவனை உள்ள அனுப்பு.
ராமு உள்ள போய் நின்னுக்கிட்டு இருந்தான். அப்ப ஜமீன்தார் ஒரு பெரிய நாற்காலியில உக்காந்துக்கிட்டு வாயில வெத்தலை பாக்கு போட்டு மென்னுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய பார்வையிலேயே ஒரு திமிரு இருந்துச்சு.
ஐயா வணக்கங்க. என்ன ராமு இங்க வந்திருக்க? உனக்கு விளைச்சலெல்லாம் நல்லா தானே விளைஞ்சிருக்கு. கடனை தீர்க்க வந்திருக்கியா? மன்னிச்சிடுங்க ஐயா, மழை வெள்ளத்துல விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுச்சு. கையில ஒரு ரூபா கூட இல்லைங்க ஐயா. என்னடா சொல்ற? விளைச்சல் வீணா போச்சா? அப்புறம் என் பணம் எப்படி திரும்ப வரும்? உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு கடன் கொடுத்து என் பணம் தான் வீணா போகுது. ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்க. அடுத்த விளைச்சல்ல நான் கடனை திரும்ப கொடுத்துடுறேன். அவகாசமா? சரி கொடுக்கறேன். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. என்னங்க ஐயா அது? என்ன சொன்னாலும் செய்கிறேங்க ஐயா. உன்னோட புள்ள இருக்கானே மகேஷ், அவனை என் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பி வை. அவன் என்னோட வீட்டிலையும் வயல்லையும் வேலை பார்க்கட்டும். உன்னோட கடன் அடையிற வரைக்கும் அவன் என் வீட்டில் வேலைக்காரனாக இருக்கட்டும். உன் கடன் எல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவனை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். என்ன சொல்ற?
அதை கேட்டு ராமுவோட இதயமே நின்னு போச்சு. அவன் கண்கள்ல கண்ணீர் ரொம்பிச்சு.
ஐயா, என்னங்க ஐயா சொல்றீங்க? அவன் சின்ன பையங்க ஐயா, 9 வயசு கூட ஆகல. அவனை போய் வேலைக்கு கூப்பிடுறீங்களே, இது அநியாயம். அநியாயமா? என்கிட்ட வாங்கின கடனை திரும்ப கொடுக்காம இருக்கியே, அதுதான் அநியாயம். ஒன்று உன் பிள்ளைய வேலைக்கு அனுப்பு, இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கே அந்த 2 ஏக்கர் நிலம், அதை எனக்கு எழுதி கொடுத்துடு. நாளைக்கு வந்து ஒரு பதில் சொல்லு. இல்லைன்னா என் ஆளுங்க உன்னையும் உன் குடும்பத்தையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
ராமு எதுவுமே பண்ணாம அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான். அவன் காலெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு, மனசெல்லாம் பாரமா இருந்துச்சு. அப்படி வந்திருக்கிற ராமுவை பார்த்த உடனேயே சீதாவுக்கு ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரியுது. என்னங்க ஆச்சு? ஜமீன்தார் என்ன சொன்னாரு? அவகாசம் கொடுத்தாரா? அப்ப ராமு தலையில கை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே
அவகாசம் கொடுத்தாரு சீதா. ஆனா அந்த அவகாசம் நம்ம புள்ள உயிரை வாங்க போகுது
அப்படின்னு நடந்தத ராமு சொன்னப்போ சீதா நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சா. ஐயோ ஐயோ ஐயோ, என்னோட புள்ளைய அந்த ராட்சசங்கிட்ட அனுப்பி வைக்கணுமா? அது மட்டும் நான் செய்ய மாட்டேங்கய்யா. அவன் இல்லைனா என்னால தூங்க கூட முடியாதே. ஏன் தங்க புள்ளைய நான் எப்படி அந்த ராட்சசங்கிட்ட அனுப்ப முடியும்?
வேற என்ன பண்றது சீதா? வயல் போச்சுன்னா நம்ம தெருவுக்கு வரணும். பசி பட்டினியோட நம்ம புள்ள இருக்க முடியாதுல்ல. அதை நம்மளால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா?
அதை விட நரகம் வேற என்னங்க இருக்கு? ஆனா அதுக்காக நம்ம புள்ளைய அந்த ஜமீன்தார வீட்டுக்கு அனுப்புனா அவன் நம்ம புள்ளைய வாழ விடுவானா? நம்ம புள்ள கையில என்ன வேலையெல்லாம் செய்ய வைப்பானோ?
கடவுள் மேல பாரத்தை போட்டுடலாம் சீதா. அவன் நம்ம புள்ளைய நல்லபடியா பார்த்துப்பான். நம்ம புள்ளைக்கு எந்த ஆபத்தும் வராம தடுத்து அவன் காப்பாத்துவான்.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை. பாவம் மகேஷ் மட்டும் அப்பாவித்தனமா தூங்கிக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்ததும் அவங்களுக்கு மனசெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. காலையில விடியும் போது மனச கல்லாக்கிக்கிட்டு அவங்க ஒரு முடிவையும் எடுத்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில ராமு சீதா ரெண்டு பேருமே அவங்க புள்ள மகேஷை கூப்பிட்டுக்கிட்டு ஜமீன்தாருடைய வீட்டுக்கு போனாங்க.
அப்பா, நாம எங்க வந்திருக்கோம்? இது ஜமீன்தார் வீடு இல்ல? நீ கொஞ்ச நாளைக்கு ஜமீன்தார் வீட்டுல வேலை பார்க்கணும்ப்பா. நாங்க அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறோம்.
சீதா புள்ளைய கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே, பார்த்து கவனமா இருக்கணும்ப்பா, நேரத்துக்கு சரியா சாப்பாடு சாப்பிடு, யாருக்கிட்டையும் சண்டை போடாத. ஜமீன்தாருடைய ஆட்கள் மகேஷ வீட்டுக்குள்ளார இழுத்துக்கிட்டு போனாங்க. அப்ப மகேஷ் திரும்பி அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அந்த பார்வை அவங்க மனசுல அப்படியே நின்னு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உக்காந்துட்டாங்க. ஜமீன்தாருடைய வீட்டுல பாவம் மகேஷோட வாழ்க்கை நரகமா மாறுச்சு. சூரியனை உதயிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும், மாட்டு கொட்டகைய சுத்தம் செய்யணும், தண்ணி இறைச்சி வைக்கணும், அப்படியே வயல்ல வேலை செய்யணும், ஜமீன்தார் என்னால வேலை சொல்றாரோ அதை செய்யணும். சின்ன புள்ள அப்படின்னு கூட பார்க்காம பாவம் அவன்கிட்ட நிறைய வேலையை செய்ய வச்சுக்கிட்டு இருந்தா.
டே மகேஷ், இந்த வேலையை எவ்வளோ நேரம் செய்வ? சீக்கிரம் செய்யலனா தோலை உரிச்சிடுவேன். ஐயா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு செய்யறங்க.
அப்போ ஜமீன்தாருடைய மனைவி ரொம்ப கோவமா, தண்ணி வேணுமா குடிக்க? தண்ணி முதல்ல வேலையை செய்றா, அப்புறமா தண்ணியை குடிப்ப. இல்ல இன்னைக்கு ஒருவேளை உனக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டேன். மகேஷ்க்கு அவங்க சரியா சாப்பாடு கூட போடுறதே இல்ல. ராத்திரி நேரத்துல படுக்கும்போது கூட அவன் மாட்டுக்கொட்டகையில ஒரு கிழிஞ்ச பாயில தான் படுத்து தூங்குனான். குளிர்ல நடுங்கிக்கிட்டு பசியினால சரியா தூக்கம் வராம அப்பா அம்மாவை நினைச்சு அவன் ராத்திரி முழுக்க அழுதுகிட்டு இருப்பான். ஒரு நாள் ராமு சீதா ரெண்டு பேரும் புள்ளைய பாக்குறதுக்காக ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க.
ஐயா, என் புள்ளைய ஒரு தடவை பார்த்துட்டு போறேங்க. அவனுக்கு என்ன குறை? இங்க நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். உங்களை பார்த்தானா உங்க மேல கவனம் வந்துடும், வேலை செய்ய மாட்டான்.
ஐயா, ஒரே ஒரு தடவை என் புள்ளைய பார்க்க விடுங்க ஐயா. அவன் முகத்தை ஒரு தடவை பார்த்தா போதுங்க ஐயா. பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அவன் என்ன உங்களை மாதிரி ஏழைங்க வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருக்கான்? அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஜமீன்தார் வீட்டுல. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. போங்க போங்க. ராமு சீதா ரெண்டு பேரும் வேற வழி இல்லாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. புள்ளைய பார்க்க முடியாம போனதுனால அவங்க ரொம்பவும் வருத்தத்துல இருந்தாங்க. இங்க நாளுக்கு நாள் மகேஷோட ஆரோக்கியம் வீணாயிக்கிட்டு இருந்துச்சு. சரியான சாப்பாடு இல்லாம சரியான தூக்கம் இல்லாம தினமும் வேலை செய்யறதுனால அவன் ரொம்ப மெலிஞ்சும் போயிட்டான். ஜுவரம் இருமல் ரெண்டும் அவனை விட்டு போகவே இல்லை. ஆனாலும் ஜமீன்தாருக்கு அவன் மேல கருணையும் வரல.
டேய், ஜுரம் வந்திருக்குன்னு நாடகம் ஆடுற, ஒழுங்கா எந்திரிச்சு வேலை பாரு, இல்லைன்னா ரெண்டு அடி விழும். உண்மையிலேயே எனக்கு உடம்பு முடியலங்க ஐயா, கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுத்துக்கிறேன்.
ஆனா ஜமீன்தார் அவன் பேச்ச கேட்கவே இல்லை. ஒரு நாள் மகேஷ் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஜமீன்தாருடைய ஆட்கள் அவனை தூக்கிட்டு வந்து மாட்டுக்கொட்டைகளை போட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில மகேஷ் கண்ணு திறக்கவே இல்லை. அந்த சின்ன உயிர் காத்தோட காத்தா கலந்துருச்சு. அந்த குழந்தையோட உடம்புல ரத்த காயங்கள். பசியால அவன் கஷ்டப்பட்டிருக்கான் அப்படிங்கறது அவனை பார்த்தாலே தெரியும். இந்த விஷயம் ராமு சீதா காதுல இடி விழுந்த மாதிரி வந்துச்சு. ரெண்டு பேருமே அங்க உக்காந்துக்கிட்டு நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. மல்லேஷோட உடம்பு பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்த சீதா, என் புள்ளையே, என் தங்க புள்ளையே, உன்னை இந்த ராட்சசங்க கிட்ட கொடுத்துட்டு உன்னை நான் இப்ப இழந்துட்டு நிக்கிறேனே, தயவு செஞ்சு இந்த அம்மாவை மன்னிச்சிடுப்பா.
நாங்க என்ன பாவம் பண்ணோம் கடவுளே? நாங்க பெத்த புள்ளைய எங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டியே.
ஆனா ஜமீன்தாருடைய மனசு மட்டும் கொஞ்சம் கூட கரையவே இல்லை.
கடன் தீந்து போயிடுச்சு, அவன் உடம்ப தூக்கிக்கிட்டு போங்க. என் வீட்டு முன்னாடியெல்லாம் அழக்கூடாது.
அந்த ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. அந்த ஜமீன்தாருடைய கொடூரமான குணத்தை பார்த்து எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. ஆனா அவனை எதிர்த்து நிக்கிற தைரியம் யாருக்குமே இல்ல. மகேஷ்க்கு ஈமச்சடங்கு நடந்துச்சு. அந்த சின்ன உடம்பு நெருப்புல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனை பெத்தவங்களுடைய மனசும் கூட அந்த நெருப்புல எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
அவங்க ஆசை எல்லாமே அந்த நெருப்போடு சேர்ந்து எரிஞ்சு போச்சு. இப்படியே பல வருஷமும் போயிடுச்சு. ராமு சீதா ரெண்டு பேரும் அவங்க புள்ளியோட ஞாபகத்திலே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன குடிசையில எப்பவுமே சந்தோஷம் இருக்கும். இப்ப சோகம் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி ஜமீன்தார்கள் இன்னும் நிறைய ஏழைங்களோட வாழ்க்கையோட இப்படிதான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் மாதிரி சின்ன உயிர்கள் இன்னும் இந்த அநியாயத்துக்கு பலி ஆயிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த காலத்துல ஏழைங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத சொல்லுது இந்த கதை. இனி இந்த மாதிரி ஒரு கொடூரம் யாருக்குமே நடக்கக்கூடாது.